ஆழ்கடலில் திருமணம் செய்து கொண்ட ஒரு காதல் ஜோடியின் விசித்திரமான சம்பவத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சென்னை மற்றும் புதுச்சேரியில் செயல்படும் ஆழ்கடல் பயிற்சி நிறுவனத்தில் தீபிகா என்ற ஒரு பெண் பயிற்சியாளராக செயல்பட்டு வருகிறார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மிகுந்த ஆர்வம் கொண்ட தீபிகா சுத்தமான காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பாரா கிளைடிங் செய்து தனது காதலர் ஜான் டி பிரிட்டோவிடம் தனது காதலை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனைத் தொடர்ந்து தீபிகா மற்றும் ஜான் டி பிரிட்டோ ஜோடி கடந்த ஓராண்டாக காதலித்து வந்த நிலையில கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில ஆழ்கடலில் திருமணம் செய்து கொள்ள முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இதன்படி புதுச்சேரி கடல் பகுதியில் ஐம்பது அடி ஆழத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு திருமண கோலத்தில் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. ஸோ இது குறித்து தீபிகா ஜான் டி பிரிட்டோ ஜோடி கூறுகையில ஆழ்கடல் திருமணத்திற்கு சுமார் நாற்பது நிமிடங்கள் வரை நேரம் சென்றதாகவும் ஆழ்கடல் உயிரினங்களின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்விற்காக இவ்வாறு திருமணம் செய்து கொண்டதாகவும் இரண்டு பேரும் கூறியிருக்காங்களாம்.